லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனங்கள் இருபது தொடக்கம் இருபத்தி எட்டு முடியும் வரை. ஜெருசலேமை படைகள் சூழ்ந்திருப்பதை நீங்கள் காணும் பொழுது அதன் அழிவு நெருங்கி வந்துவிட்டது என அறிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது யூதேயாவில் உள்ளவர்கள் மலைகளுக்கு தப்பி ஓடட்டும், நகரத்தின் நடுவில் உள்ளவர்கள் வெளியேறட்டும், நாட்டுப்புறங்களில் இருப்பவர்கள் நரகத்து நகரத்துக்குள் வர வேண்டாம். ஏனெனில் அவை பழிவாங்கும் நாட்கள். அப்பொழுது மறைநூலில் எழுதியுள்ள யாவும் நிறைவேறும். அந்த நாட்களில் கருவுற்றிருப்போர், பாலூட்டுவோர் ஆகியோரின் நிலைமை அந்தோ பரிதாபம். ஏனெனில் மண்ணுலகின் மீது பேரிடரும் அம்மக்கள் மீது கடவுளின் சினமும் வரும். அவர்கள் கூரான வாட்களால் வீழ்த்தப்படுவார்கள். எல்லா நாடுகளுக்கும் சிறைப்பிடித்து செல்லப்படுவார்கள். பிற இனத்தார் காலம் நிறைவேறும் வரை ஜெருசலேம் அவர்களால் மிதிக்கப்படும். மேலும் கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்களின் கடல்களின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பமடைவார்கள். உலகுக்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வெளி கோள்கள் அதிரும். அப்பொழுது மிகுந்த வல்லமையோடும் ஆட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்குகிற பொழுது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெருசலேம் அழிவு பற்றி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முன் அறிவிக்கின்றார். இயேசுவினுடைய மரணத்துக்கு பின்பு இந்த ஜெருசலேம் தேவாலயம் அழிக்கப்படுகிறது. ஆகவேதான் இந்த ஜெருசலேம் தேவாலயத்துக்கு என்ன நிகழ இருக்கிறது என்பதை முன்கூட்டியே அறிந்தவராக இயேசு ஆண்டவர் அந்த ஆலயத்தினுடைய அழிவை பற்றி இங்கே அவர் குறிப்பிடுகின்றார். அப்பொழுது யூதேயாவில் உள்ளவர்கள் மலைகளுக்கு தப்பி ஓடட்டும், கிராமங்களில் இருக்கிறவர்கள் நகரங்களுக்கு வர வேண்டாம். இவ்வாறு சொல்லுகிற பொழுது அந்த போர்க்கால சூழ்நிலையை மிக அழகாக ஆண்டவர் இயேசு சித்தரிக்கின்றார். கருவுற்றிருக்கிறவர்கள், பாலூட்டுகிற தாய்மார்கள், இவர்களுடைய நிலை அந்தோ கதி என்றும், வாள்களினால் பலர் கொலை செய்யப்படுவார்கள் என்றும், நகரங்கள் தீக்கிரையாக்கப்படும் என்றும், எல்லா நாடுகளுக்கும் அவர்கள் சிறைப்பிடித்து செல்லப்படுவார்கள் என்றும், ஒரு போர்க்கால சூழ்நிலை எப்படி இருக்கும் என்பதை மிக அழகாக ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, எங்களுடைய தமிழர்களுடைய வரலாற்றிலே இவைகளெல்லாம் நடந்து முடிந்த ஒரு வாழ்வியல் துன்பியல் அனுபவம். குழந்தைகளை மார்போடு அணைத்து இறந்து போனவர்கள் எத்தனை பேர்? குழந்தைகளுக்கு பால்மா கொடுப்பதற்காக, பால் கொடுப்பதற்காக வரிசையில் நின்று செல்லடி விழுந்து இறந்தவர்கள் எத்தனை பேர்? சிறை பிடிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர்?
வாள்களினால் கொலை செய்யப்பட்டவர்கள் எத்தனை பேர்? பிரியமானவர்களே, இப்படியான ஒரு அனுபவத்தினூடாக கடந்து வந்த தமிழினம் நாங்கள். ஆகவேதான் வலி சுமந்து வலி சுமந்து வலிமை இழந்த மக்களாய் இன்றும் இருக்கின்றோம் என்றால் எங்களுடைய ஆன்மீகம் இன்னும் உறுதியாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. எங்கள் நம்பிக்கை இன்னும் உறுதியாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆகவேதான் இந்த அனுபவங்களில் இருந்து நாங்கள் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அனுபவங்கள் தருகின்ற செய்திகளில் இருந்து இறைவனை நாங்கள் இன்னும் அதிகம் தேடுகிற பிள்ளைகளாக, கடவுளை இன்னும் அதிகமாக நாடுகிற பிள்ளைகளாக, போர் முடிந்து பதினைந்து வருடங்கள் கடந்த பின்பு எங்கள் விசுவாசத்திலே ஆட்டம் காணுகிறோம். எங்கள் நம்பிக்கைகள் அசைந்து போகிறது, கடவுள் நம்பிக்கைகள் இல்லாமல் போகிறது, மனச்சாட்சிகள் கொலை செய்யப்படுகிறது. இன்னும் ஒரு வித்தியாசமான போர்க்கால சூழ்நிலை ஒன்று உருவாகி வருகிறது. அரசியலிலே மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. புதிய அரசியல் அமைப்பு உருவாக்க போகிறது. நாடிலே பல்வேறுபட்ட அரசியல் தலைவர்கள் புதிதாக உள்வாங்கப்பட்டிருக்கு. இப்படியான ஒரு சூழ்நிலையில் இறை மக்களாகிய நாங்கள் எப்படியான ஒரு மாற்றத்தை விரும்புகிறோம்? பிரியமான சகோதர சகோதரிகளை பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகிறார், இவை நிகழத் தொடங்குகிற பொழுது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள். ஏனெனில் நாங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள். கிறிஸ்துவினுடைய உண்மைக்கு, கிறிஸ்துவினுடைய நீதிக்கு, கிறிஸ்துவினுடைய அன்புக்கு, கிறிஸ்துவினுடைய இரக்கத்துக்கு, கிறிஸ்துவினுடைய மன்னிப்புக்கு நாங்கள் சான்று பகர வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே பிரியமான சகோதர சகோதரங்களே, இந்த நாட்களில் நடக்கின்ற இயற்கை அனர்த்தங்களை பாருங்கள். ஒரு பக்கம் வெள்ளப்பெருக்கு, ஒரு பக்கம் பனிமூட்டம், ஒரு பக்கம் தீ, காட்டு தீ, ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் ஒரு கந்தக நெருப்பினால் போர்க்கால சூழ்நிலை, இவ்வாறான ஒரு குழப்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயற்கையில் ஏற்படுகிற மாற்றங்கள், நாடுகளில் ஏற்படுகின்ற போர்க்கால மாற்றங்கள், இவைகள் எல்லாவற்றினூடாக கடந்து வருகிற பொழுது பிரியமான சகோதர சகோதரிகளே, நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த குழப்பங்கள் மத்தியில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது பாருங்கள், இந்த குழப்பங்கள் மத்தியில் நாங்கள் இன்னும் கடவுளை தேடுகிற பிள்ளைகளாக, கடவுளை நாடுகிற பிள்ளைகளாக, கடவுளோடு இன்னும் அதிகம் அக்கியமான ஒன்றித்து வாழுகிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும். ஏனெனில் என்னதான் நடந்தாலும் எங்கள் விசுவாசத்தை நாங்கள் இழந்து போகக்கூடாது. ஏனெனில் துன்புற்றாலும் நாங்கள் துவண்டு போகக்கூடாது, வீழ்ந்தாலும் நாங்கள் அழிந்து போகக்கூடாது. அதற்கு இன்னும் அதிகமாக கடவுளை தேடுகிற பிள்ளைகளாக, இன்னும் அதிகமாக இறைவனை தேடுகிற பிள்ளைகளாக, எங்கள் பிள்ளைகளை இன்னும் கடவுள் மத்தியில் கொண்டு வருகிறவர்களாக, கடவுள் மத்தியில் அவர்களை கூட்டி வருகின்ற பெற்றோராக நாங்கள் மாற வேண்டும் பிரியமான சகோதர சகோதரிகளே. ஏனெனில் எங்களுக்கு முன்னாலே நடைபெறுகிற இந்த உலகத்தினுடைய தன்மைகளை நாங்கள் பார்க்கிறோம் அல்லவா?
இந்த உலகத்துக்கு என்ன நடக்கிறது என்பதை பார்க்கிறோம் அல்லவா? எங்கள் சூழலுக்கு இயற்கையிலே நடைபெறுகிற மாற்றங்களை பார்க்கிறோம் அல்லவா? ஆகவேதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுவது பாருங்கள், இவை நிகழுகின்ற பொழுது, இவை நிகழுகிற பொழுது தலை நிமிர்ந்து நிற்போம், விசுவாசத்தை காத்து கொள்ளுவோம். ஏனெனில் நாங்கள் கிறிஸ்துவை தலைவராய் கொண்ட மக்கள். நம்பிக்கையை ஆழப்படுத்த இறைவனிடம் கேட்போம். ஆமேன்.